ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி Chinna Masala. வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நேற்று நைட்டே நான் ஊற போட்டிருந்தேன். அதை ஒரு குக்கரில் நம்ம மாற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு 5 விசில் வந்ததுக்கப்புறமா இறக்கிடலாங்க. இப்போ ஒரு கடாயில் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை போட்டுட்டு நம்ம வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கட்டுங்க. இப்போ இந்த வெங்காயத்து கூடவே 2 பச்சை மிளகாவை போட்டு நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த வெங்காயம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறமா 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துருக்குறாங்க. இஞ்சி பூண்டு சேர்த்தும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ 3 தக்காளி பழத்தை வெட்டி வச்சுருக்கேங்க. அது கூடவே கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொண்டக்கடலை போட்டு நல்லா மிக்சியில் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த வெங்காயத்து கூடவே அரைச்சி வச்சுருக்கிற தக்காளி பேஸ்ட்டை நம்ம கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த தக்காளி கூடவே நம்ம மசாலா எல்லாமே நம்ம சேர்த்துக்கலாங்க. 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 ஸ்பூன் உப்பு, 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 ஸ்பூன் தனியாத்தூள், கொஞ்சமாக கறி மசாலா எல்லாமே சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இதை நல்லா வதங்கட்டுங்க. இப்போ மிக்சி ஜாரில் தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். அந்த தண்ணியை நம்ம இந்த பேஸ்ட்டோடு சேர்த்துக்கலாங்க. இப்போ கை விடாமல் கொஞ்சம் நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ இந்த மசாலா எல்லாமே நல்லா கொதிக்கட்டுங்க. இப்போ கொதிச்சு வந்திருக்குங்க. இப்போ இந்த வேக வச்சுருக்கிற கொண்டக்கடலையை இந்த மசாலா கூட நம்ம சேர்த்துக்கிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்கிற மல்லித்தழையை மேலே தூவி விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற Chinna Masala ரெடி ஆகிடுச்சு. இந்த Chinna Masala வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Okay, bye.